பர்ஸில் பணமே தங்க மாட்டேங்குது, என்ன செய்தாலும் சரி செய்ய முடியவில்லை என்றால் இந்த தவறுகள் செஞ்சிருந்தா திருத்திக்கோங்க. ஒரு வீட்டில் இருக்கும் உறுப்பினர்கள் சம்பாதித்து கொண்டு வரும் பணம் அன்றைய தேவைக்கும் மாத தேவைக்கும் வீட்டில் கடன் ஏற்பட்டால் அதனை கட்டுவதற்கும் என அந்த பணம் சென்று விடுகிறது. நாம் சம்பாதித்த பணம் ஒரு நாளும் நம்மிடம் போதும் போதும் என்ற அளவுக்கு இருப்பதில்லை என்று ஒவ்வொருவரின் எண்ண தோன்றலாக இருக்கிறது. இதற்கு ஆசைகள் நிறைய வைத்திருந்தால் இப்படித்தான் ஆகும் என கூறுவார்கள். ஆனால் ஆசை இருந்தாலும் இல்லாவிட்டாலும் ஏதோ ஒரு வகையில் அந்த செலவீனங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. பொதுவாக அடுத்த மாதம் தேவை குறித்து முதல் மாதம் சம்பளம் வாங்கிய அடுத்த ஒரு வாரத்தில் நினைக்க ஆரம்பித்து விடுவோம். அடுத்த மாதம் எந்த தேவைகளும் பெரிதாக இல்லை, கண்டிப்பாக இந்த முறை நம்மிடம் பணம் கொஞ்சம் சேமிப்பு தங்கும் என மனக்கணக்கு வைத்திருக்கும் நேரத்தில் சரியாக ஏதோ ஒரு செலவு நம்மை வந்து தொற்றிக்கொள்ளும். இது இயல்பாகவே நமக்கு மட்டும்தான் இப்படி நடக்கிறதா என நினைப்பார்கள். ஆனால் அனைவருக்கும் இது போன்ற ஒரு விஷயம் நடந்து கொண்டுதான் இருக்கும். சரி, பணம் தொடர்ந்து வீட்டில் தங்காமல் போவதற்கு ஒரு சில காரணங்கள் நாம் தவறாக பின்பற்றுவதாக இருக்கலாம். அதனை சரி செய்தால் நிச்சயம் வீட்டில் பணம் தங்கும் என்று சொல்கிறார்கள் ஜோதிட நிபுணர்கள். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பார்க்கலாம். ஒவ்வொரு மாதம் நாம் வாங்கும் ஊதியம் ஒரு சில நாட்களிலேயே கரைந்து போகிறது என்றால் நாம் தெரியாமல் வீட்டில் செய்யும் சில தவறுகள் தான் காரணம் என்று சொல்லப்படுகிறது. அதனை சரி செய்து பணத்தை தக்க வைத்துக் கொள்ள என்ன செய்ய வேண்டும் என்பதை பார்க்கலாம். பணம் என்றால் அது குபேரன் மற்றும் மகாலட்சுமியின் அம்சம் என்று சொல்லுவார்கள். அவர்களுக்கு பிடித்தமான ஒன்றான வெண்ணெயை வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் பூஜை செய்யும் போது உருக்கக்கூடாது. இவ்வாறு செய்தால் மகாலட்சுமி தாயார் நம் வீட்டை விட்டு வெளியேறி விடுவார் என்று ஆன்மீக குறிப்பில் சொல்லப்படுகிறது. உறவினர்கள் வீட்டிற்கு வரும்போதும் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை விசேஷ நாட்களில் கசப்பான காய்கறியான பாகற்காயை சமைக்கக்கூடாது. இதனால் பகைமை உண்டாகும் என்று சொல்லப்படுகிறது. இனிமையான நாட்களில் கசப்பான காய்கறிகளை சமைப்பதன் மூலமாக மகாலட்சுமியின் அருள் கிடைக்காமல் போகும் என்று சொல்லப்படுகிறது. இறைவனுக்கு செய்யப்படும் நைவேத்தியத்தில் உப்பு போட்டு சமைக்கக்கூடாது. அது லக்ஷ்மி கடாட்சத்தை குறைக்கும் என்று சொல்லப்படுகிறது. வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் கீரையை சமைக்கக்கூடாது. அதுபோல உப்பு கொட்டி வைத்திருக்கும் ஜாடியிலிருந்து கைகளால் உப்பை எடுத்து பயன்படுத்தக்கூடாது. இது மகாலட்சுமியின் அருளை இழக்கச் செய்யும் காரியங்களாகும். நம்முடைய வீட்டின் வாசலில் எண்ணெய் சிந்தக்கூடாது. அது மட்டுமின்றி லக்ஷ்மியின் அம்சமான உப்பு ஊறுகாய் வீட்டில் குறையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். வீட்டில் தண்ணீர் பற்றாக்குறை இருக்கக்கூடாது. மேலும் தண்ணீரை வீண் செலவு செய்யாமல் இருப்பது நல்லது. வீட்டில் உள்ள குழாயிலிருந்து தண்ணீர் சொட்டிக் கொண்டிருந்தால் நம்மிடம் இருக்கும் பணமும் அது போலவே கரைந்து போய்விடும். வீட்டில் உள்ள பூஜை அறையில் சிதிலமடைந்த சுவாமி படங்களை வைக்கக்கூடாது. மேலும் வீட்டில் முட்செடிகளை வளர்ப்பதை தவிர்ப்பது நல்லது. வீட்டில் ஓடாத கடிகாரங்கள் இருந்தால் அதனை சரி செய்து வைக்க வேண்டும் அல்லது புதிதாக மாற்றிவிட வேண்டும். ஓடாத கடிகாரத்தில் பார்த்து கொண்டிருக்க கூடாது என்று சொல்லப்படுகிறது. ஆறு மணிக்கு மேல் வீட்டில் தலை சீவுவது, நகம் வெட்டுவது போன்ற செயல்கள் செய்தால் கட்டாயம் லக்ஷ்மி தேவி அந்த வீட்டில் வாசம் செய்ய மாட்டாள். எனவே இது போன்ற தவறுகள் செய்வதை திருத்திக் கொண்டால் கட்டாயம் செல்வ செழிப்பு பெருகும். இது பலரின் பல ஆண்டு கால நம்பிக்கையாகவும் உண்மையாகவும் இருந்து வருகிறது.